புதுசா தீபாவளி கலெக்ஷன்ஸ் இன்னையில இருந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இங்க பாருங்க, சூப்பரான பதினாறு பதினெட்டு சைஸ் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Two piece collection, top bottom இந்த மாதிரி வந்துடும். மூணு கலர் ஆப்ஷன், மூணுமே சூப்பரா இருக்கும். நாங்க ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் ரீசேலும் கிடையாது. ஒரு பண்டில்ல நாலு பீஸ் அஞ்சு பீஸ் அந்த மாதிரி பேக்கெட்டா வரும். ஆறு பீஸுமே ரெண்டு, அதாவது மூணு பதினாறு, மூணு பதினெட்டு, மூணு டிஃப்ரெண்ட் கலர், அந்த மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக தான் எடுக்க முடியும். இதுவும் பாருங்க, சூப்பரான மூணு கலர் ஆப்ஷனோட ஜஸ்ட் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Box to box design change இருக்கு, கலர் சேஞ்ச் இருக்கு. நான் சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீஸு ஒவ்வொரு மாடல் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னா தாராளமா தீபாவளிக்கு சூப்பர் சூப்பரான செலெக்ஷன் உங்க கடையில நீங்க செட் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்க, டூ பீஸ் மாடல் தான், மிடி டாப்பு, ஜஸ்ட் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கலரும் பாருங்க, சூப்பரா இருக்கு. நீங்க ஆல் ஓவர் the world எங்க இருந்தாலும் நீங்க வியாபாரத்துக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்க்காக சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா எஸ்பி கார்மெண்ட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. இது பாருங்க, சூப்பரான டூ பீஸ் கலெக்ஷன் தான். கலரும் பாருங்க, சூப்பரா மூணு கலர், ஜஸ்ட் நூத்தி நாற்பது ரூபாய் தான். நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, நம்மள டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்க, சூப்பரான ஒரு ஃப்ராக், நல்ல எலாஸ்தான் ஃப்ராக், செம்ம வெயிட்டா சூப்பரா இருக்கு. கலரும் பாருங்க, மூணு கலரோட ஜஸ்ட் நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, சூப்பரான டூ பீஸ் கலெக்ஷன், நல்லா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ். நம்மளது டாப்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஆறு மாச குழந்தையிலிருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து நாங்க உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம ஆல் ஓவர் the வேர்ல்டுக்கே பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, கலர் ஒன்னொன்னு ஒன்னொன்னு எப்படி அல்டிமேட் சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் டிஜிட்டலோட ஜஸ்ட் ஒன் செவன்டி ஃபைவ்க்கு பதினாறு பதினெட்டு சைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை பத்தி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவ்வளோ சூப்பரான புஃபி ஃப்ராக்கா இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்கு. என்ன ரேட்டுன்னு யோசிக்கிறீங்களா? ஜஸ்ட் நூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே ரேட் ரீசனபிளா அண்ட் குவாலிட்டி செம்ம சூப்பரான கலெக்ஷன் தான். ஜஸ்ட் நூத்தி அறுபது ரூபாய். இதுவும் டிஜிட்டல் தான். இங்க பாருங்க, பதினாறு பதினெட்டுலயே எவ்வளோ டிசைன்ஸ்னு நான் காட்டியிருக்கிறது சாம்பிள் மட்டும்தான். நேர்ல வாங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸை நீங்க அள்ளிட்டு போகலாம். இதோட ரேட் பாருங்க, ஜஸ்ட் நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். புது புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா SP Garments சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல்ங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு.